வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடுக்கான பூமி பூஜை இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த பூமி பூஜை பாத்தீங்கன்னா அதிகாலை நான்கு மணி டு ஆறு மணிக்குள்ள நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த பூமி பூஜைக்கு எக்கச்சக்கமான பேர் விக்கிரவாண்டி வி சாலையில கூடிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா இந்த பூமி பூஜையை ஒரு மினி மாநாடா இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுனதை பத்தி தான் சோசியல் மீடியாவே ஆச்சரியமா பேசிக்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில தளபதி பாத்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. இப்போ என்ன அப்படின்னா மூணு பக்கத்துல ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையில கட்சி தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அறிவுரை சொல்றது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தை எதிர்க்கக்கூடிய விமர்சிக்கக்கூடிய கட்சிகளை வச்சு செஞ்சிருக்காரு. சோ அந்த அறிக்கையில தளபதி சொன்ன சில முக்கியமான விஷயங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். மாநாட்டுக்கான பணிகள் தொடங்கிவிட்டன. மாநாட்டில் பங்கேற்பது வரை நம் கழகத்தினர் ராணுவ கட்டுப்பாட்டுடன் இயங்கக்கூடியவர்கள் என்பதை இந்த நாடும் நாட்டு மக்களும் உணர வேண்டும், நாம் உணர வைக்க வேண்டும் அப்படின்ட்டு தளபதி அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு. தளபதியோட இந்த மூன்று பக்க அறிக்கையை படிக்கும் போதே ஒரு கூஸ் பம்ஸா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மற்ற அரசியல் கட்சிகளுக்கு சரியான பதிலடி கொடுக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இவர்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா? மாநாடு என்றால் என்னவென்று தெரியுமா? களத்தில் தொடர்ச்சியாக நின்று வென்று காட்ட முடியுமா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை நம் மீது வீசுவதில் அதீத விருப்பம் கொண்டவர்களாக சிலர் இருக்கின்றனர். இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டும் போதுதான் அவர்களுக்கு புரியும். தமிழக வெற்றி கழகம் ஏதோ பேருக்கு அரசியலுக்கு வந்த கட்சி கிடையாது. வீறு கொண்டு எழுந்த அரசியல் களத்தில் வெற்றி காண போகின்ற கட்சி என்பதை நம்ம எடை போடுவரும் இனிமேல் புரிந்து கொள்வர் அப்படின்னு தளபதி பாத்தீங்கன்னா ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, நம் கழகம் மற்ற அரசியல் கட்சிகள் போல் சாதாரணமான இயக்கம் கிடையாது. இந்த இடத்துல திமுகவை சிதைச்சிட்டாரு. மேல என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ஆற்றல் மிக்க பெரும்படை, இளம் சிங்கப்படை, சிங்க பெண்கள் படை, குடும்பங்கள் இணைந்த கூட்டு பெரும்படை அப்படின்ட்டு தளபதி சும்மா ரைமிங்ல போட்டு பொளக்குறாரு. ஒரு சாதாரண அறிக்கையிலே தளபதி இவ்வளவு விஷயங்கள் பேசுறாரு. சோ மாநாட்டுல என்னென்ன பேச போறாரு அப்படின்ட்டு தெரியல. எப்படா மாநாடு தேதி வரும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு மட்டும் இல்ல, தளபதிக்கும் இருக்கு. தளபதி அந்த உணர்வையும் பாத்தீங்கன்னா அந்த அறிக்கையில வெளிப்படுத்தி இருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாநாட்டுக்கான நாட்களை மனம் எண்ண தொடங்கிவிட்டது. உங்களை வெகு அருகில் சந்திக்க போகும் சந்தோஷ தருணங்களை இப்போதே மனம் அளவிட தொடங்கிவிட்டது. வி சாலை எனும் வெற்றி சாலையில் விரைவில் சந்திப்போம், வெற்றி நிச்சயம் அப்படின்ட்டு தளபதி இந்த அறிக்கையை முடிச்சிருக்காரு. ஓகே நண்பா, தளபதியோட அந்த மூன்று பக்க அறிக்கையை படிச்சு பாருங்க, பயங்கர கூஸ்பம்ஸா இருக்கு. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.